பூர்ணப்பிரஜ்ஞகிருதம் பாஷ்யம் ஆதௌ தத்பாவபூர்வகம் யோ வியாக்கரோன்னமஸ்தஸ்மை பத்மநாபாఖ్యயோகினே. ஸ்ரீமத்வசம்சேவனலப்த கோபாகிருதிர்பக்தி நிஷேவனேன லோகேஷு விக்யாத சுகீர்த்திமந்தம் ஸ்ரீபத்மநாபார்ய முனிம் பிரணோமி.
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். Salem Balaji அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, போன வாரம் வந்து ஸ்ரீ பத்மநாப தீர்த்தருடைய ஆராதனை வந்திருந்தது. நவ பிருந்தாவனத்தில் இருக்க அவருடைய பிருந்தாவனம், அங்கே அந்த ஆராதனை வந்திருந்தது. மிக கோலாகலமாக நடந்தது. எல்லா மடத்தேதிகளும் வந்திருந்தார்கள். இவன் உத்தராதி மடத்தேதிகளும் அப்புறம் வந்து ராகவேந்திர சுவாமி மடத்தேதிகளும் எல்லாம் சேர்ந்து இருந்து இந்த ஒரு ஆராதனையை மிக அருமையாக நடத்தி கொடுத்தார்கள். தவிர்க்க முடியாத காரணங்களால் சென்ற வாரம் இந்த பாடலை போட முடியவில்லை. அதனால தான் என்ன பண்ணிருக்கோம், இந்த தடவை பத்மநாப தீர்த்தரை போற்றி ஸ்ரீ பிராணேஷதாசர் எழுதிய ஒதகி பாலிஸோ பவாம்புதிய தாடிஸோ அப்படிங்கிற ஒரு பாடலை தான் இந்த தடவை எடுத்துக்கொண்டிருக்கோம். பரவாயில்ல, ஆராதனை முடிஞ்சா என்ன, அந்த மாதிரி சிரேஷ்டர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, எதி சிரேஷ்டர்கள் இருக்கிறார்கள், எதி விரேந்திரர்கள், அவரை பற்றிய ஸ்மரணை எப்பொழுதும் இருக்கலாம். அதனால தான் ஒரு வாரம் விட்டாலும் பரவாயில்ல, இந்த வாரம் அவர் பத்மநாப தீர்த்தரை பற்றி எடுத்துக்கொண்டிருக்கோம். பாடல்களும் அரிதாக கிடைக்கிறது. அவர் மீது பாடிய பாடல்கள் ரொம்ப குறைவாக தான் கிடைக்குது, ரொம்ப ஜாஸ்தி கிடைக்கல. அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நல்ல பாடலாக தேர்ந்தெடுக்கிறதுக்கு, அதனால் போட முடியல. அதை தான் எடுத்துகிட்டு இருக்கோம். பத்மநாப தீர்த்தரை பற்றி நம்ம நிறையா தடவை பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கேன். மத்வாச்சாரியருடைய பிரதம சிஷ்யர், அதாவது அவருக்கு பிறகு அந்த பீடத்துக்கு வந்தவர் பத்மநாப தீர்த்தர். அவருடைய பூர்வாசிரம பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோபன பட்டர்னு பேர். இவர் வந்து ஆந்திரா மாநிலம் அந்த கோதாவரி நதிக்கரையில் இருந்த ஏதோ ஒரு ஊரில் இருந்திருக்காங்க. அவரை பற்றி நிறைய குறிப்புகள் நம்மளுக்கு கிடையாது. இல்லை எந்த வருஷத்தவரை என்ன இன்னும் சரியாக கிடைக்கல, ஆதாரபூர்வமானதாக இல்லை, ஏதோ செவி வழி செய்திகளாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒன்று தெரியுது, அவர் கோதாவரி நதிக்கரையிலே எங்கேயோ இருந்திருக்கிறாருன்னு தெரியுது. ஏன்னா நம்முடைய மத்வாச்சாரியார் வந்து பத்ரிகாசிரம் போகும்பொழுது இவரை சந்திக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்மநாபாச்சாரிய சோபன பட்டராக இருந்த காலத்திலே மிகப்பெரிய அத்வைத பண்டிதராக இருந்திருக்கிறார். அதாவது வாதங்களிலே மிகச் சிறந்தவராக விளங்கியிருக்கிறார், வாத சிம்மமாக திகழ்ந்திருக்கிறார். அப்புறம் வந்து வேதங்கள், புராணங்கள், அப்புறம் வந்து பாகவதம், இது எல்லாற்றையும் மிக புகழ்பெற்றவராக பெரிய விற்பனராக இருந்திருக்கிறார். வாதங்கள் புரிந்து அனைவரும் வென்றிருக்கிறார். அதாவது இந்த அத்வைத சாஸ்திரத்திலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒருவராக திகழ்ந்து வந்தார். அப்பேற்பட்ட ஒருவர் என்ன பண்றாரு, நம்முடைய பத்ம இவரை பார்க்குறார், மத்வாச்சாரியாரை பார்க்குறார். அவர் வந்து கா இதுக்கு பத்ரிகாசிரமம் போகிற முதல் முறையாக போகிறார்களே, அப்போ பார்க்குறார். பார்க்கும் பொழுது இவருடன் வாதிடுகிறார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா அவர் உடனே உணர்ந்து விடுகிறார், நாம் சொல்கிறத விட இந்த துவைத்த சித்தாந்தம் வந்து சிறந்ததாக இருக்கிறது அப்படி என்று உணர்ந்து அதை ஒப்புக்கொண்டு அவருடைய சிஷ்யராகிறார். அவருடைய சிஷ்யராகி அவருடன் பத்ரிகாசிரமம் வரைக்கும் செல்கிறார். ஆனால் அவருக்கு வந்து சன்னியாசாசிரமம் கொடுக்கறது வந்து உடுப்பில் தான் கொடுக்குறார். அவர் உடுப்பில் அவருக்கு சன்னியாசாசிரமம் கொடுத்து பத்மநாப தீர்த்தர் அப்படிங்கிற ஒரு பட்ட பெயரை கொடுக்கிறார். தீர்த்த பட்டம் அது இல்லையா? அது எப்போ வந்து அவங்க இந்த ஒரு பீடாதிபதி ஆகிறார்களோ அப்போ அவங்களுக்கு வந்து அந்த தீர்த்த பட்டம் கிடைக்கும், அதை கொடுக்குறாரு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மிக முக்கியமானவர் பத்மநாப தீர்த்தர். அதாவது நமது ஆச்சாரியருடைய பிரதம சிஷ்யர். இவர் மூலமாகத்தான் ஆந்திரா சைட்லலாம் வந்து இந்த மத்வ மத சித்தாந்தம் வளர்ந்தது. இந்த மத்வ மத சித்தாந்தம் ஆச்சாரியருக்கு பிறகு எடுத்து செல்லப்பட்டது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் நம்முடைய பத்மநாப ஆச்சாரியார், பத்மநாப தீர்த்தர். இவர் என்ன பண்றாருனாக்கா ஆச்சாரியருடைய கிரந்தங்களுக்கெல்லாம் இவர் விளக்க உரைகள் எழுதுகிறார். என்ன நிறைய எழுதியிருக்கார், நிறைய அவரெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முக்கியமானதுன்னு சொல்றாங்கன்னா நியாயசுதா டீகா அப்படிங்கிற ஒன்று இருக்கு. அப்புறம் வந்து தச பிரகரணா அப்படிங்கிற ஒரு ஒரு நூல் அவர் எழுதினது மிக பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. சந்நியாச பத்ததி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சன்னியாசிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு நூலை எழுதுகிறார். அந்த நூலும் மிகவும் பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. அப்புறம் பாகவத தத்பரிய நிர்ணய டீகா அப்படின்னு சொல்லிட்டு மத்வாச்சாரியருடைய நூலுக்கு வந்து ஒரு டீக்கை எழுதுகிறார், விமர்சனம் எழுதுகிறார். ஸோ இது போன்ற நிறைய நன்கொடைகளையும் அந்த மத்வ சித்தாந்தத்துக்கு அவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய பிருந்தாவனமானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நவபிருந்தாவனத்தில் இருக்குது. ஹம்பி பக்கத்தில் ஆனேகுந்திங்கிற இடத்துக்கிட்ட இருக்குது. அங்கே அதாவது ஹொஸ்பேட் பக்கத்தில் இருக்குது அந்த இடம். நீங்கள் கூட போங்க, நவபிருந்தாவனத்தில் ஒன்பது பிருந்தாவனங்கள் இருக்குது. மிகவும் அருமையான இடம், அனைவரும் நம்ம போக வேண்டிய இடம் அது. ஸோ இது பத்மநாப தீர்த்தரை பற்றி. இப்போ இந்த பாடல் யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிராணேஷதாசர் எழுதியிருக்கிறார். பிராணேஷதாசருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறிலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு வரை. இவர் ஜெகநாத தாசருடைய மிக முக்கியமான சிஷ்யர்கள் ஒருவர். அவருக்கு ஜெகநாத தாசர் தான் வந்து பிராணேஷ விட்டலா அப்படிங்கிற அங்கீதத்தை கொடுக்கிறார். இவர் வந்து லிங்ஸகூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். நான் அது வந்து ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவர். ராய்ச்சூர் தான் எப்பவுமே உங்களுக்கு தெரியுமே, அதுதான் தாசர்களின் தொட்டில். அங்கே தான் நிறைய தாசர்கள் உருவானார்கள் ராய்ச்சூர் மாவட்டத்தில். இதுக்கப்புறம் அது பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருக்கலாம். பட் அங்கே இருக்கிற லிங்ஸகூர் அப்படிங்கிற ஒரு ஊரை இவர் சேர்ந்தவர். இவர் பார்த்தீங்கன்னாக்கா கன்னடத்திலே நிறைய கீர்த்தனைகளை ஏற்றிருக்கிறார். அது இல்லாமல் சான்ஸ்கிரிட்டில் கூட பீமசேன விலாசா அந்த மாதிரி போன்ற நிறைய பொயட்டிக் கவிதை நூல்கள் சமஸ்கிருதத்தில் ஏற்றிருக்கிறார். அது இல்லாமல் பிரம்மசூத்திர டிப்பணி போன்ற டிப்பணிகளை சமஸ்கிருதத்தில் ஏற்றிருக்கிறார். ஸோ அதுபோல் மிகவும் வித்வத் பெற்றவர் இவர். பார்சி மொழியிலும் கூட இவருக்கு வந்து நல்ல ஒரு புலமை இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு தாசர் இவர். இவர் தான் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். இந்த பாடலை வந்து நமது நங்கநல்லூரை சேர்ந்த பாலாஜி விட்டல் அவர்கள் பாடியிருக்கிறார் இல்லையா? நம்ம தாச பதங்களின் என்சைக்ளோபீடியான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தாச பதங்களை பற்றி தாசர்களை பற்றி ஒரு நாலேஜ் உடைய ஒரு நண்பர். அந்த நங்கநல்லூரை சேர்ந்த பாலாஜி விட்டல் தான் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இம்மீடியட்டாக பாடி அனுப்பிச்சிட்டார். சொன்ன உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே பாடி ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்டார். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னாக்கா, நங்கநல்லூர் திரு பாலாஜி விட்டல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திரு பாலாஜி விட்டல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಒದಗಿ ಪಾಲಿಸೋ ಭವಾಂಬುದಿಯ ದಾಟಿಸೋ, ಒದಗಿ ಪಾಲಿಸೋ ಭವಾಂಬುದಿಯ ದಾಟಿಸೋ. ಮದನ ಜಿತ ಭೂಸುರ ಶರಣ್ಯ ಪದುಮನಾಭಯತಿ ವರೇಣ್ಯ, ಒದಗಿ ಪಾಲಿಸೋ ಭವಾಂಬುದಿಯ ದಾಟಿಸೋ, ಒದಗಿ ಪಾಲಿಸೋ. ಸದ್ಯ ದೊಡ್ಡ ಮಾತು ಅಪ್ರಬೋಧನ ನುಡಿಯ ಕೇಳು, ಸದ್ಯ ದೊಡ್ಡ ಮಾತು ಅಪ್ರಬೋಧನ ನುಡಿಯ ಕೇಳು. ಮಧ್ವದೇಶಿಗಳಲ್ಲಿ ಎನ್ನ ವಿದ್ಯೆ ತೋರಿ ಬದುಕದಂತೆ ಒದಗಿ ಪಾಲಿಸೋ ಭವಾಂಬುದಿಯ ದಾಟಿಸೋ. ಒಡಲಿನಾಸೆಗಾಗಿ ಕಂಡ ಕಡೆಗೆ ತಿರುಗಿ ಪ್ರಾಪ್ತಿ ಎಂಬೋ, ಒಡಲಿನಾಸೆಗಾಗಿ ಕಂಡ ಕಡೆಗೆ ತಿರುಗಿ ಪ್ರಾಪ್ತಿ ಎಂಬೋ, ದುಡುಗಿ ಪೋಗಿ ಕೊನೆಗೆ ಮನೆಗೆ, ದುಡುಗಿ ಪೋಗಿ ಕೊನೆಗೆ ಮನೆಗೆ ಮಿಡುಕಿಕೊಳ್ಳುತ್ತ ಬರವದ ಮನ, ದುಡುಗಿ ಪೋಗಿ ಕೊನೆಗೆ ಮನೆಗೆ ಮಿಡುಕಿಕೊಳ್ಳುತ್ತ ಬರುವದ ಮನ, ಒದಗಿ ಪಾಲಿಸೋ ಭವಾಂಬುಧಿಯ ದಾಟಿಸೋ. ಹಾನಿ ಲಾಭ ಕ್ಲೇಶ ಮೋದ ಎನ್ನುವ ಕ್ಷಣಗೊದಗಲು, ಹಾನಿ ಲಾಭ ಕ್ಲೇಶ ಮೋದ ಎನ್ನುವ ಕ್ಷಣಗೊದಗಲು ಪ್ರಾಣೇಶ ವಿಠಲ ಕರುಣೆಯಿಂದ, ಪ್ರಾಣೇಶ ವಿಠಲ ಕರುಣೆಯಿಂದ ತಾನೆ ಕೋಟನೆಂಬ ಸುಮತಿ ಒದಗಿ ಪಾಲಿಸೋ ಭವಾಂಬುಧಿಯ ದಾಟಿಸೋ ಮದನ ಜಿತ ಭೂಸುರ ಶರಣ್ಯ ಪದುಮನಾಭಯತಿ ವರೆಣ್ಯ ಒದಗಿ ಪಾಲಿಸೋ ಭವಾಂಬುಧಿಯ ದಾಟಿಸೋ ಒದಗಿ ಪಾಲಿಸೋ.
Balaji Vittal அவர்கள் இந்த பாடலை நன்றாக பாடியிருந்தார். அவருக்குன்னு ஒரு உரித்தான ஒரு ஸ்டைல் இருக்குது, அந்த ஸ்டைலில் அதை பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் என்னுடைய நன்றியையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அந்த பாட்டோட பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். ஒதகி பாலிசோ பவாம்புதிய தாட்டிசோ, எனக்கு கருணை பிறந்து எனக்கு அருள் புரியப்பா. எதற்கு? பவாம்புதிய தாட்டிசோ, இந்த பவசாகரம் இருக்கிறது இல்லையா, இந்த பிறவி பெருங்கடல், இந்த கடலை தாண்டுவதற்கு, அனாயாசமாக தாண்டுவதற்கு எனக்கு உன்னுடைய கருணை தான் வேண்டும். குரு கருணை இல்லைன்னா நம்மளுக்கு தெய்வத்தின் கருணை கிடைக்காது இல்லையா? குரு கருணை வேண்டும். அதுபோல ஒரு மிகப்பெரிய எத்திவரேண்யர் இவர். ஸோ இவரை கேட்குறாரு, எனக்கு இந்த சம்சார சாகரத்தை தாண்டுவதற்கு எனக்கு நீ அருள் புரிய வேண்டும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு பாருங்க. மதனஜித பூசுர சரண்ய பதுமநாப எத்திவரேண்யா அப்படின்றாரு. யாரை வேண்டுகிறார்? அந்த பதுமநாப எத்திவரேண்யர். எத்திவரேண்யர்னா எத்திகளிலேயே சிரேஷ்டமானவர், அதாவது மிகவும் மூத்தவர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரை பத்மநாப எத்திவரேண்யா மதனஜித மன்மதனை வென்றவனே, பூசுர சரண்ய இந்த அந்தணர்களால் வழங்கப்படுகின்ற இந்த எத்திகளிலே சிரேஷ்டமான பத்மநாப தீர்த்தரே, எனக்கு என்ன பண்ண வேண்டும், நீங்கள் இந்த பிறவி பெருங்கடலை தாண்டுவதற்கு உதவி புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாரு. அதுதான் இந்த பல்லவி அனுபல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம பாட்டுடைய முதல் சரணத்துக்கு போவோம். சத்யா தொட்ட மாத்து அப்ரபுத்தனா நுடிய கேளு. அதாவது என்ன சொல்றாருன்னா, அப்ரபுத்தனா நன்ன நுடிய கேளு அப்படின்னாரா. அப்ரபுத்தனா ரொம்ப மெச்சூரிட்டியே இல்லாத ஒரு மனுஷன் நான். அவரை பற்றி சொல்கிறார் பிராணேஸ்வரர், எனக்கு ஒரு மெச்சூரிட்டியுமே கிடையாதுப்பா, ஒரு மெச்சூரிட்டி இல்லாத மனுஷன் நான், அப்ரபுத்த நானும். நான் ಹೇಳುವ ಮಾತನ್ನು ಕೇಳು, ಸದ್ಯ ದೊಡ್ಡ ಮಾತಿದು, இது வந்து பெரிய மாத்து, என்னுடைய ஒரு தகுதிக்கு இது நார்மலான பேச்சு கிடையாது, இருந்தாலும் என்னுடைய தகுதியை மீறிய பேச்சாகலாம் இருக்கலாம், ஆனால் என்னுடைய பேச்சை கேளு, நுடிய கேளு. ಮಧ್ವ ದೋಷಿಗಳಲ್ಲಿ ಎನ್ನ ವಿದ್ಯೆಯ ತೋರಿ ಬದುಕದಂತೆ ಮಾಡು. என்ன பண்றது? இந்த மத்வ மதத்தை, இந்த தத்துவவாதம் என்று சொல்லப்படுகிற மத்வ மதத்தை யாரெல்லாம் துவேஷிக்கிறார்களோ, யாரெல்லாம் அதற்கு எதிரியாக இருக்கிறார்களோ அவரிடம் சென்று என் வித்தியை காட்டி நான் பிழைக்கும்படி என்னை செய்து விடாதே. யாரெல்லாம் இந்த மத்வ மதத்தை விரும்புகிறார்களோ, இந்த மத்வ மதத்தை ரட்சிக்கிறார்களோ அவர்களிடம் என்னுடைய வித்தையை காட்டி, என்னுடைய வித்தை இருக்கிறதுல, நான் படித்த படிப்பு இருக்கிறதுல, இதை காண்பித்து நான் பிழைக்குமாறு செய். மத்வ தோஷிகளிடம் சென்று என்னுடைய இந்த வித்தையை காண்பித்து பிழைக்கும்படி என்னை செய்து விடாதே அப்பா அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ வந்து பாட்டோட அடுத்த சரணத்துக்கு போவோம். ಒಡಲಿನ ಆಸೆಗಾಗಿ ಕಂಡ ಕಡೆಗೆ ತಿರುಗಿ ಪ್ರಾಪ್ತಿ ಎಂಬುದು ಉಡುಗಿ ಉಡುಗಿ போகி ಕೊನೆಗೆ ಮನೆಗೆ மிடுகி கொளுத்தா வருவ தமனா. அதாவது அவர் வீட்டுக்கு வராராம், வெளியிலலாம் சுத்திட்டு வீட்டுக்கு வராரு. என்ன ஆறாரு? இந்த ஒரு உடலை காப்பாற்றுவதற்காக, வயிற்றுப்பாட்டுக்காக கண்ட கடை திருகி எங்கெங்கேயோ திருகிறேன், எங்கெங்கேயோ திரிகிறேன், இந்த வயிற்றுப்பாட்டை சரி பண்ணுற திரிந்து பிராப்தி என்பது உடுகி போகி கிடைக்கும் என்கிற ஒரு வாய்ப்பே இல்லாமல், ஏதாவது கிடைக்கும், பொருள் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், சாப்பாடுக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பே இல்லாமல் போகி உடுகி போகி, பிராப்தி என்பது உடுகி போகி, அதாவது குறைஞ்சி போச்சு. அந்த ஒரு அந்த ஒரு கிடைக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையே இல்லாமல் போய் கொனைகே லாஸ்ட்ல மனைகே மிடுகி கொளுத்தா பருவ தமனா, புலம்பிக் கொண்டே என் வீட்டுக்கு திரும்பி கொண்டிருக்கும் எனக்கு நீ என்ன பண்ணணும், உதவி செய்யணும். ஒதகி பாலிசு எத்திவரண்யா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அவர் வந்து பத்மநாபராஜ எனக்கு வந்து இந்த வாழ்க்கையை நடத்துவதற்காக நான் கண்ட இடத்துக்கெல்லாம் போகிறேன்பா, அந்த மாதிரி என்னை இல்லாமல் என்னை நல்லாக வாழ வை அப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ இந்த பாடலுடைய கடைசி ஒரு சரணத்துக்கு வருவோம். இங்கே பிராணேஷதாசர் அவருடைய அங்கிதமான பிராணேஷ விட்டலா அப்படிங்கிறதை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். சொல்றாரு, என்னெல்லாம் எனக்கு நடந்தது, என்னெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கிறத முன்னாடி சொல்லிட்டு வர்றாரு இல்லையா. நான் வந்து பொருளுக்காகவும் பொண்ணுக்காகவும் அலைய வேண்டியிருக்கு, என்னை வந்து இன்னொருத்தர் கையில் போய் அவர் அந்த மத்வ துவேஷிகள் கையிலே போய் மாட்டிக்க மாதிரி பண்ணிடாதப்பா அப்படின்லாம் வேண்டிக்கிட்டு கடைசியில் என்ன சொல்றாரு தெரியுமா? எனக்கு வந்து இந்த எந்த மாதிரி நேரத்திலும் சரி எனக்கு ஒரு கெட்ட புத்தியாக வரக்கூடாது, நல்ல புத்தியாக இருக்கணும். யாரோட கருணையினால? என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த வித் பிராணேஷ விட்டலின் கருணையினால் எனக்கு எப்பொழுதுமே நல்ல மதியே இருக்கும்படி செய், கெட்ட மதி வந்துருமாறு பார்த்துக்கொண்டார். என்ன சொல்றாரு பாருங்க, ஹானி லாப கிளேஷா மோதவேனு ஆவ க்ஷண கொதகலு. அந்த ஒரு நேரத்திலே, ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே, ஆவ க்ஷண கொதகலுன்னா அந்த ஒரு நேரத்திலே என்ன பண்றாரு, ஹானி கிளே லாபா கிளேஷா மோதா. ஹானினா நஷ்டம், லாபானா தெரியும் நம்மளுக்கு, கிளேஷானா வருத்தம், மோதானா சந்தோஷம். ஸோ எதுவுமே அது வந்து லாபமாக இருக்கலாம், நஷ்டமாக இருக்கலாம், வருத்தமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அந்த சனக்கிழத்திலே எனக்கு எது கிடைக்கிறதோ அதை அப்படியே எடுத்துக்கொண்டு பிராணேஷ விட்டல கருணை இந்தா, என்னுடைய இஷ்டதெய்வமான அந்த பிராணேஷ விட்டல கருணை இருக்கிறான் இல்லையா, அந்த கருணையினாலே அவனே கொடுத்தது தானே கொட்ட நெம்பா, இதைத்தான் எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான், இதுதான் எனக்கு வேண்டியது, எனக்கு எது நல்லதோ அதை செய்திருக்கிறான் இறைவன் அப்படின்னு சொல்லி அதை நான் அப்படியே எடுத்துக்கொள்கின்ற ஒரு நல்ல மனநிலையை எடுத்துக்கொண்ட சுமதியை கொடப்பா, நல்ல ஒரு அறிவை கொடப்பா எத்திவரண்ய பத்மநாபனே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டிலை முடிக்கிறார். ஸோ நம்ம ஆராதனை முடிந்தாலும் பரவாயில்லை, பத்மநாபனாபரை எப்பொழுதுமே துதிக்கலாம். இந்த பாடலை பாடி அவருடைய அருளை பெறுவோமாக என்று கூறி இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Salem Balaji. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமஹ.